30 வருஷ ஆராய்ச்சியில் 30-35 மருந்து சூர்ணங்கள், 6 விதமான உலோகங்களை வந்து பஸ்பமாக பண்ணி அந்த பஸ்பத்தை வந்து இதை வந்து பனை வெள்ளத்தில் வச்சு கொடுத்தா முன்ஜென்ம வினையினால் இவனுக்கு வந்த நோயும் இந்த ஜென்மத்தினால இவனுக்கு வந்த நோயும் ஒரே மாதத்தில் அவங்களுக்கு வந்து நார்மல் சுகருக்கு வந்துடும்.
உலோகங்களையும் ஓ ஓ
400 500 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா 3 நேரம்.
பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி.
யோகம் வீலாக் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா உயர் திரு மதிப்புக்குரிய சித்த வைத்தியர் திரு அண்ணாமலை ஆனந்த ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன்.
இதுல முக்கியமான ஒரு வியாதின்னு பாத்தீங்கன்னா சர்க்கரை. சர்க்கரை வியாதி இப்போ நார்மலா பெரியவங்க அப்படிலாம் இல்ல, சின்னவங்க இருந்து பெரியவங்க வரையிலும் பாதிச்சிருக்கு. 24 வகையான சர்க்கரை அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா டைப் 1 டைப் 2 ரெண்டுக்குமே ஐயா 30 வருஷம் ரிசர்ச்சுக்கு அப்புறம் மருந்து கண்டுபிடிச்சிருக்கோம். என்னுடைய வாழ்நாள்ல பாதி நாள வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரைக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுலே போயிடுச்சு அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காரு. மருந்து யாரெல்லாம் எடுத்துக்கலாம், எந்த மாதிரியான சர்க்கரை பாதிப்புகள்ல இருக்கவங்களுக்கு குணமாகுது அப்படிங்கறத ஐயாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா, உங்க 30 வருஷம் ஆராய்ச்சிக்கு அப்புறம் சர்க்கரை டைப் 1 டைப் 2 ரெண்டு விதமான சர்க்கரைக்குமே மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
அந்த மருந்தை பத்தி நம்ம நேயர்களுக்காக கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
இப்போம்மா சர்க்கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன மருந்து கொடுக்குறாங்கன்னா மூலிகை சூர்ணம் கொடுப்பாங்க.
ஆமாய்யா.
மூலிகை சூர்ணத்துக்கு மேலே அப்படின்னா வேறு ஏதாவது பஸ்பங்கள், செந்தூரங்கள் இந்த மாதிரி ஏதாவது அந்த சூர்ணத்தில் ஆக்ட் பண்ணி கொடுப்பாங்க.
செந்தூரங்கள்,
இப்போ மனிதனுடைய உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்னா திருவள்ளுவர் வந்து வைத்திய குறிப்பில் சொல்லுவார், உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல்னு.
கற்றான் கருதி
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கண்டிஷனில் எனக்கு தெரிஞ்சு நான் எங்கள் மூலிகை கடையில் இருக்கிறப்ப 15 வயசுலலாம் மூட்டை அப்படின்னா 100 கிலோ.
100 கிலோ
இன்றைக்கி 100 கிலோ மூட்டையெல்லாம் கிடையவே கிடையாது, 25 கிலோக்கு வந்துடுச்சு.
சிப்பா நல்லாமையா
ஏன்னா மனிதனுடைய திறன் அவ்வளோதான் இருக்குது, உடல் வலு திறன்.
இருக்கு. கிலோ
அதனால் இன்றைக்கி பஸ்ப செந்தூரங்கள்லாம் எதுவும் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அதை ஜீரணம் பண்ணுற அளவுக்கு அவனுக்கு வந்து உடம்புல சக்தி இல்லை.
சக்தி கிடையாது.
ஆமாம், அந்த சக்தி இல்லாததுனால இப்போ நாங்கள்லாம் ஒரு 30 வருஷ ஆராய்ச்சியில் 30-35 மருந்து சூர்ணங்கள், சூர்ணத்தில் பஸ்ப செந்தூரம் என்னென்னமோ கலந்து கொடுத்து பார்த்துட்டோம்.
கொடுத்து பார்த்துட்டீங்க.
50% கேட்கும், 60% கேட்கும், கடைசியாக 70% கேட்டுச்சு.
கேட்கல. கேட்டுச்சு.
100%லாம் கேட்கல.
கேட்கல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சதுரகிரிக்கு போகிறப்ப அங்கே வந்து ஒரு சாமி சித்தர் மாதிரி அவர் தான் சொன்னார், நீ என்ன செஞ்சாலும் சரி அதை தீநீராக வடி, பஸ்ப செந்தூரம் என்ன செஞ்சாலும் சரி அதை வந்து எதில் அது மெல்ட் ஆகி சாராயமாக வடியும் அப்படிங்கிறத நீ பார்த்து செஞ்சு அதை கொடுத்தனா தான் இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து டைஜஷன் ஆகும் அப்படின்னு.
ம். ஓ. ஓ. வடியும். டைஜஷன் ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து அயம் இரும்பை வந்து பஸ்பம் பண்ணி தீநீராக வடிக்கிறோம்.
ஓ.
அதே மாதிரி காரியம், வெள்ளியம், நாகம், தாமிரம் இந்த 4, இது போக வெள்ளி.
தாமரை. வெள்ளி.
அப்போ 6 விதமான உலோகங்களை வந்து பஸ்பமாக பண்ணி அந்த பஸ்பத்தை வந்து தீநீராக வடிக்கிறோம்.
உலோகங்களையும். ஓ, சூப்பருங்க.
இந்த காரிய, வெள்ளிய, நாகம், தாமிரம் இதை வந்து யாக்கோபு 700 அப்படிங்கிற புக்கில் ராமதேவருங்கிற சித்தர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இரு வினைகளும் தீரும் அப்படிம்பார்.
ஓ.
இதை வந்து பனை வெள்ளத்தில் வச்சு கொடுத்தா முன்ஜென்ம வினையினால இவனுக்கு வந்த நோயும் இந்த ஜென்மத்தினால இவனுக்கு வந்த நோயும், இந்த நோய் இவனுக்கு தீரவே தீராது, மரணிக்கும் வரைக்கும் இவன் உடம்புல இந்த நோய் இருக்கும் அப்படிங்கிறது கூட இந்த சதுர்முகம் சாப்பிட்டா தீரும் அப்படின்னு சொல்லுவார்.
ஆ. ஓ. ஓ.
அப்போ அதை வந்து நாங்கள் பனை பதநீர், உண்மையான பதநீர் எங்கள் ஏரியாவில் நிறைய கிடைக்கும், வாங்கிட்டு வந்து இந்த 4 விதமான மெட்டல்களையும் பஸ்பம் பண்ணி அதில் போட்டு தீநீராக்கி அந்த தீநீர் இந்த அயம், அந்த அய தீநீர் எப்படி போடுறோம்னா நாவல் பழச்சாறு, நாவல் பழச்சாறில் அயத்தை ஆற்று மணல்ல இருந்து எடுத்துகிட்டு வந்து அதை சுத்தி பண்ணி அதில் திரிப்பழா இது கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த சூர்ணங்களை சேர்த்து போட்டு 90 நாள் காடியாக்குறோம்.
ஓ. ஓ. தாண்டிரிக்கா. சூரணங்க. ஓ.
90 நாள் காடியாக்கி அதிலிருந்து ஒரு தீநீர் எடுக்கிறோம். இது போக உடம்பு எனர்ஜியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாதுளை பூ அதோடு சேர்ந்த வெத்தலை இதை வந்து இளநீர் காடியில் அதில் ஒரு தீநீர் எடுக்கிறோம்.
ஓ. அருமங்கய்யா.
சர்க்கரை குறையணும் அப்படிங்கிறதுக்காக அப்ரேக்கை போட்டு அதிலிருந்து ஒரு தீநீர் எடுக்கிறோம்.
ஓ.
இந்த 4 வகையான தீநீரோட காம்பினேஷன் தான் இந்த லாங் லைஃப்.
ஓ, அருமங்கய்யா, அருமங்கய்யா.
அதனால தான் இது பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட சர்க்கரை நோயாளிகளுக்கும் டைப் 2னாலும் சரி, டைப் 1னாலும் சரி, டைப் 1காரங்களுக்கே நிறையா பேருக்கு இந்த லாங் லைஃப் வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு.
டைப் 1. ஓ.
நிறைய சின்ன குழந்தைகள்லாம் இன்சுலினை ரொம்ப குறைச்சிருக்கோம், எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. 2 நேரம்
ஐயா, எந்த லெவலில் இப்போ சர்க்கரை எவ்வளோ இப்போ உணவுக்கு முன்னாடி உணவுக்கு அப்புறம் ஒரு 400 500 இருக்கவங்க கூட இருக்காங்க ஐயா. அனைத்து பேருமே இதை எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓ.
400 500 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா 3 நேரம் 25 25 சொட்டு சாப்பிடணும்.
ஒரு 400க்கு கீழே 300, 300, 280 அப்படி இருந்துச்சுன்னா 20 20 சொட்டு 3 நேரம்.
20 சொட்டு
இந்த குளிகை வந்து 2 2 குளிகை.
குளிகை. ஐயா இப்போ இந்த நம்ம லாங் லைஃப் டிராப்பர் கூட இந்த குளிகையும் சேர்த்து எடுக்கணுங்க ஐயா.
ஆமாம், கண்டிப்பாக சேர்த்து எடுக்கணும்.
சரிங்க ஐயா.
அது வந்து துணை மருந்து.
துணை மருந்து.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் அவங்களுக்கு வந்து நார்மல் சுகருக்கு வந்துடும்,
ஓ அருமைங்க ஐயா. இப்போ சர்க்கரை அளவு எந்த அளவு இருந்தாலும் ஒரு மாதம் நம்ம இந்த லாங் லைஃப் டிராப்பரும் குளிகையும் எடுக்கும்போது கட்டுக்குள்ளே வந்துடுதுங்க ஐயா.
கட்டுக்கு வந்துடும்.
அருமை அருமை அருமைங்க ஐயா. இந்த 30 வருஷம் ரிசர்ச்சுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை இல்லைங்க ஐயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நேயர்களே பார்த்தீங்கன்னா ஐயா இது வந்து என்னென்ன இது கூட மூலிகைகள் எப்படியெல்லாம் அந்த தீநீராக வடிகட்டி இதில் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு ஐயா. இது வரைக்கும் எத்தனை பேஷண்ட்டுங்க ஐயா குணப்படுத்திருப்பீங்க? எவ்வளோ பேர் பயன்பெற்றிருக்காங்க? அதை நம்ம ரிப்போர்ட்ஸோட சொல்லலாம் ஐயா நேயர்களுக்கு.
அதெல்லாம் மொதல் ரிப்போர்ட்டு ரெண்டாவது ரிப்போர்ட்டோட கொடுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 பேருக்கு இது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓ அருமை அருமைங்க ஐயா.
1,00,000 பாட்டில் கொடுத்தாச்சு,
கொடுத்தாச்சு. யாருக்கும் இன்ன வரைக்கும் ஃபெயிலியர் கிடையாது ஐயா.
ஃபெயிலியரே கிடையாது.
இப்போ சர்க்கரை இப்போ இது எடுத்துக்கிட்டும் குறையல அப்படிங்கிறவங்க உணவு கட்டுப்பாடு இருக்கணுமா ஐயா?
கண்டிப்பாக சிறுதானியம் சாப்பிட்ணும், பாரம்பரிய அரிசி ஒரு நேரம் சாப்பிடணும்.
ஐயா இப்போ நம்ம லாங் லைஃப் சொட்டு மருந்து குளிகை ரெண்டும் எடுத்துமே சுகர் ஓரளவு தான் கட்டுக்குள்ளே வந்திருக்கு அப்படின்ற மாதிரி இன்ன வரைக்கும் சொல்லியிருக்காங்களா ஐயா?
ம் ம்
அவங்க எப்படி உணவு எப்படி எடுத்துக்கணும் என்னங்க ஐயா?
அவங்களுக்கு வந்து சிறுதானியம் சாப்பிடணும் ஒரு வேளை, ஒரு வேளை பாரம்பரிய அரிசி சாப்பிடணும்.
சிறுதானியம் எடுத்துக்கணும்.
மத்தியானம் அவங்க எப்பயும் என்ன சாப்பிடுவாங்களோ அது மட்டும் சாப்பிட்டுக்கலாம். காய்கறி அதிகமாக சாப்பிடணும்,
எந்த மருந்து எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடுங்கிறது மிக மிக அவசியம்.
கண்டிப்பாக அவசியம்.
எந்த மருந்து எடுத்துக்கிட்டாலும்
சர்க்கரை நோய்க்கு வந்து உணவு கட்டுப்பாடு கம்பல்சரி.
கம்பல்சரி. ஐயா டைப் 1 டைப் 2 ரெண்டுமே இது கட்டுக்குள்ளே வந்துருதுங்க ஐயா.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளுங்க ஐயா எடுத்துக்கலாம் நம்ம மெடிசனை?
ஏம்மா ஒரு 10 வருஷம் சுகர் இருக்குது அப்படின்னா ஒரு வருஷமாவது சாப்பிடணும்.
ஓ ஒரு வருஷம் ஐயா. இப்போ வாழ்க்கை முழுக்க மருந்து எடுத்துக்கணும். சர்க்கரைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது முழுசா தீர்வே இல்லை, குணமே ஆகாது அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் ரிசல்ட்டு.
ஆமாம் ஆமாம்
ஒரு வருஷம் எடுத்தா குணமாயிருங்கிறதெல்லாம் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு அருமருந்து, அற்புதமான ஒரு என்ன லாங் லைஃப் அப்படிங்கிற பேருக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மெடிசன் எடுக்கும்போது நமக்கு லைஃப் லாங் கிடைக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்மை நிச்சயம்.
<laughs> ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. லைஃப் லாங்காக இருக்கும். கண்டிப்பாக.
நேரில் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து எந்த மாதிரியான நீங்கள் மருந்து எடுத்துக்கிட்டாலும் உணவு கட்டுப்பாடு மிக அவசியம்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, டைப் 1 டைப் 2 எந்த வித சர்க்கரையெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக நிச்சயமாக ஐயாவோட ஆலோசனைப்படி படித்த பட்டதாரி மருத்துவர்கள் ஆலோசனையோட நம்ம லாங் லைஃப் டிராப்பரையும் இந்த குளிகையும் எடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் சுகர்லேருந்து முழுமையாக குணமடையலாம். மீண்டும் இன்னொரு சிறந்த மருத்துவ பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா.
வணக்கம்.
டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்க உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.